கம்மிங் வீடியோக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஒரு நல்ல ஸ்பெஷலிஸ்டான டாக்டரை வச்சு தான் செக் பண்ண முடியும், நாங்கள் எங்கள் வகையில் எல்லாமே ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் உள்ளே போயிரு. இந்த திக்கம் சண்முகம் அவங்களுக்கு வந்துட்டு அழுக தாங்க முடியல. அப்போ வந்துட்டு வெட்டுக்கிளி சொல்கிறாங்க, அண்ணே மதினிக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுனே, எனக்கு தெரிஞ்சு மதினி வந்தால் கண்டிப்பாக ரத்னாக்காவுக்கு ஒன்றுமே ஆகாது அப்படின்னு சொல்ல அப்போ தான் சண்முகத்துக்கே தோணுது. வேகமாக வந்துட்டு அடுத்த சீனில் நம்ம பரணி வந்துட்டு உள்ள ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்க மாதிரி வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வெளியில் அவங்களோட மாமனார் வைகுண்டம் இருக்கார் இல்லையா, அவர் சொல்கிறாரு, பரணி இருக்கிற வரைக்கும் நம்ம குடும்பத்துக்கு ஒன்றும் ஆகாது, அவள் தான் குலதெய்வமாக இருந்து நம்மளை வந்துட்டு காப்பாற்றுறா, பரணியால் தான் இன்றைக்கி மகளே பொழைக்க போகிறா அப்படின்னு சொல்ல சண்மு வந்துட்டு ஒரு செகண்ட் வந்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க. ச்சே, அவள் நல்ல மனசு புரிஞ்சுக்காம இப்படி அவகிட்ட ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி அவன் பேசிட்டோமே, அவள் என்ன நினச்சிக்கிட்டு இருப்பான்னு இப்போ வரைக்குமே தெரியலையே, நான் வந்துட்டு அவகிட்ட அப்படி பேசியிருக்கக்கூடாது, தப்பு தான், நான் வந்துட்டு தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே வந்துட்டு யோசனையில் இருக்காங்க. அடுத்து வந்துட்டு உள்ள பரணியை காமிச்சிட்டு இருக்காங்க. பயங்கரமாக இன்ட்ரெஸ்டிங்காக வந்துட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து வெளியில் வர்றாங்க பரணி. என்னத்தாச்சு, என் மக பொழச்சிட்டால, இனிமேல் ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்று கேட்டுட்டு இருக்க, மாமா நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு, இனிமேல் எந்த கவலையும் இல்லை, ஆனால் அப்படின்னு சொல்ல, ஆனால் என்னம்மா சொல்லு அப்படின்றாங்க. இன்னும் ரத்னா வந்துட்டு கண்ணு முழிக்கலை, மயக்கத்திலே தான் இருக்கா, அவள் 10 மணி நேரத்துக்குள்ளே கண்ணு முழிச்சாகணும், அப்படி அவள் சுயநினைவுக்கு வரலனா கடைசி வரைக்கும் இதே கோமால தான் இருப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிடு. அதை கேட்டு எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. என்ன அத்தான் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் மூளைக்கு போகிற நரம்பு வந்துட்டு பாதிச்சிருக்கு, அதனால தான் சொல்கிறேன், அவளுக்கு வந்துட்டு 10 மணி நேரத்துக்குள்ளே சுயநினைவு வரணும், இல்லாட்டினா அவள் வந்துட்டு கடைசி வரைக்கும் கோமாலே தான் இருப்பா மாமா அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருமே வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ ஒரு கஷ்டம் முடிஞ்சு இன்னொன்று நல்லது நடக்கும்னு நினச்சிட்டு இருந்தா அப்போ சோதனைக்கு மேலே சோதனையாக வருதே, என் பிள்ளைக்கு மட்டும் ஒன்றும் ஆயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இந்த திக்க சண்முகமாக அழுகுறாங்க. மாமா கவலைப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நல்லது தான் நடக்கும், ரத்னா கண்டிப்பாக பொழைச்சிப்பாங்க, நீங்கள் வந்துட்டு எல்லாரும் போய் பேசுங்க ரத்னா கிட்ட, நம்ம கையில் தான் இருக்குது, ரத்னாக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.